அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் 2016, 2016 VXI petrol variant, AC, power steering, power window, side mirror அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2031 வரைங்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷங்குது. ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா போட்டுக்கிறாங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டு பம்பர் டச்சப்பு, சின்ன சின்ன டச்சப் ஒர்க்கு மட்டும் இருக்கும். வண்டி பார்த்துங்க, ஒரு தெளிவான வண்டி. ஏசிலாம் சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 90,000 தான் சார் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணி வந்தால் கூட எடுத்துக்கலாம். பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர் இந்த வண்டி மட்டும் வீடியோ அப்டேட் பண்ணுங்க நீங்கள், அதனால் உங்களுக்கோசமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணலாம், அப்படியே இருக்கிற வண்டி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிக்கிறோம் பார்த்துங்க. கிலோமீட்டரும் 90,000 தான் ஓடி இருக்கும். கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோடு வந்துடும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது. 4 பவர் விண்டோஸ் வந்துடும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள். 2016 FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட வெறும் 90,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. 3.50 கம்மி வண்டியே கிடையாது சார். 3.50 4 ரூபாவோட சொல்லுவாங்க. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் தீபாவளி அதிரடி ஆஃபராக வெறும் 2,75,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சரிங்களா? உண்மையான ஆஃபர் இதுதான், இதை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வண்டிலாம் கிடைக்காது. சூப்பராக வண்டி எடுத்தால் ஒரு 5-6 வருஷத்துக்கு டென்ஷனே இல்லாமல் அழகாக ஓட்டிகிட்டு போயினே இருக்கலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள்எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா. பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். எனக்கு டீசலில் ஷிஃப்ட்டு வேணுமா, சூப்பரான வண்டிக்கு தரோம், இதை கூட எடுத்துங்க. 2010, 5 வருஷம் எஃப்சி பண்ணியாச்சு, இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட விடிஐ டீசல் வண்டி, இந்த வண்டியும் கொடுத்துடலாம். 7 சீட்டர் வெஹிக்கிளும் நிறைய இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நம்ம சேஃபாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.